Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா கமகமன்னு சூப்பரான மீன் குழம்பு தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் ஒரு வாட்டி இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, ரைஸ்னு எல்லாத்துக்கும் பிரமாதமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம புளியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நான் ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மீன் குழம்புக்கு எப்போவுமே புளி கொஞ்சம் தூக்கலாக தான் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ புளியில் அந்த சக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை தனியாக எடுத்து வச்சுருங்க, இது நமக்கு தேவையில்லை. இப்போ புளி தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இது கூடவே அஞ்சு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி கையால் மிக்ஸ் பண்ணுறப்போ நமக்கு மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீன் குழம்பு தாளிச்சிடலாம். கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு எண்ணெய் எப்போவுமே கொஞ்சம் தாராளமாக தேவைப்படும். இதில் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டும் நிறைய சேர்க்கணும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் ஃபுல்லாக சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்டிப்பாக நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியையும் நல்லா குழைவாக வதக்கி எடுத்துக்கோங்க. எப்போவுமே வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், திக்காகவும் இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஆல்ரெடி புளி தண்ணியில் கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மிக்ஸ் இதோட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மீன் குழம்புக்கு கொஞ்சம் திக்காக வர மாதிரி தான் வச்சுருக்கேன், அதனால் தண்ணியோட அளவு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தண்ணியாக வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிடுங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ குழம்பு மூடி ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். குழம்பு பாருங்கள், நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு. அந்த நம்ம சேர்த்த மிளகாத்தூளில் அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே கம்ப்ளீட்டாக போகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மீன்லாம் சேர்க்கணும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு ஒரு கிலோ அளவுக்கு காணாங்கத்தை மீன் சேர்த்துருக்கேன். இப்போ அதுக்கு மேலேயே ஒரு பச்சை மிளகாவை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் மீன் குழம்புக்கு. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகத்தை ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்படி சேர்க்குறப்போ நமக்கு மீனில் கவுச்ச ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கும். கொஞ்சம் தாராளமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போவே நமக்கு குழம்பு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். சில பேர் மீன் குழம்புக்கு கொத்தமல்லி தழை போட மாட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீனுமே ரொம்ப நல்லா வெந்திருக்கு. மீன் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க, மீன் உடஞ்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கனாங்களே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கம கமன்னு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ரைஸ், இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி நீங்களும் இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா யாஸ் ரெசிபிஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.